புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினம் கிளை 1, கிளை 2 தவ்ஹீத் ஜமாத் பள்ளிவாசல்களில் ரமலான் மாத நோன்பு நிறைவடைவதை தொடர்ந்து பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னால் ஃபித்ரா எனப்படும் நோன்பு பெருநாள் தர்மத்தை வழங்குவது கடமையாகும். இதனைத் தொடர்ந்து அரிசி உள்பட 15 வகையான மளிகை பொருட்களை விநியோகம் செய்ய முடிவு எடுக்கப்பட்டு 180 ஏழை குடும்பங்களுக்கு இந்த நோன்பு பெருநாள் தர்மம் வழங்கப்பட்டது. இந்த நோன்பு பெருநாள் தர்மம் வழங்கும் நிகழ்ச்சியில் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வழங்கினர். இதேபோன்று அறந்தாங்கி, வெட்டிவயல், கிருஷ்ணாஜிப்பட்டினம், வடக்கு அம்மாபட்டினம், கோட்டைப்பட்டினம், ஜெகதாப்பட்டினம், கோபாலப்பட்டினம், புதுப்பட்டினம், முத்துக்குடா போன்ற தவ்ஹீத் ஜமாத் பள்ளிவாசல்களிலும் ஏழை மக்களுக்கு நோன்பு பெருநாள் தர்மம் வழங்கப்பட்டது.
அரிசி ஜாமான். ஸ்லோ ஆயிடுச்சு.